Sir, deep fake WhatsApp social media இப்போ வந்திருக்கு. டீப் ஃபேக்னு சொல்லிட்டு நிறைய வந்துருச்சு.
ம்
அதுக்கு ஏதாவது அமெண்ட்மெண்ட் இருக்கா சார்? எம்சிசியில் சோசியல் மீடியா எப்படி ஹேண்டில் பண்ணணும்?
இல்லை, டீப் ஃபேக் சோஷியல் மீடியாவில் வேறு ஏதாவது இது இருந்தால் கூட அதுக்கு சப்போஸ் எனி பார்ட்டி நம்ம எலெக்ஷன் கமிஷன் கிட்ட அது ரிப்போர்ட் கொடுத்தா அதுக்கு ரெண்டு வகையான நமக்கு ஃபாலோ அப் இருக்கும். ஒன், நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதுக்கு சட்டம் இருக்கிறது. So they can give one take down order. அதை அவங்க விசாரித்து அது கரெக்டாக இருந்தால் அது டேக் டவுன் ஆர்டர் கொடுக்கலாம்.
சார் இந்த
ரெண்டாவது, சட்டத்தில் ஐபிசியில் வேறு வேறு திங்ஸ் எல்லாம் கூட இருக்குது, ஃபர்ஜரி அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது, அதுலேயும் ஆக்ஷன் எடுக்கலாம். மூன்றாவது, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில் நேரில் நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு அதில் எலெக்ஷன் கமிஷன் என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அந்தந்த சோஷியல் மீடியா சப்போஸ் ஃபேஸ்புக் இல்லைனா யூடியூப் யாரில் அது கேரி பண்ணியிருக்கலாங்களோ அவங்க கூட கூட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு as per the instructions of the as per the existing acts of the government அதெல்லாம் நடவடிக்கை.
சார், இப்போ
சார் இந்த எண்பத்தஞ்சு வயசுக்கு
சார், அந்த வா- சார், அந்த
சார் பழைய
மேல சார் எண்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஃபார்ம்
வாக்காளர்ல வாக்காளர் சேக் வாக்காளருக்கு டென் டேஸ் பிஃபோர் சொன்னீங்களா சார்?
ஆ
ஆமாம், லாஸ்ட் இயர்
ஆமாம் ஆமாம், நொமினே நாமினேஷனுக்கு டென் டேஸ்க்கு முன்னாடி இந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் நம்ம
நாமினேஷன். ஸோ இப்போ பண்ண முடியாது.
சார், இப்போ இந்த தே-
அப்போ இப்போ டுவெண்ட்டி தான் இப்போ பண்ண முடியுமா?
இல்லை இல்லை இப்போ இப்போ கண்டினியூஸ் அப்டேஷன் போயிட்டே இருக்கு.
மார்ச் டுவெண்ட்டி நமக்கு ஆரம்பிக்குது
இன்னொன்று நீ நான் ரெண்டே சொன்னேன். நம்ம எலக்ட்ரல் ரோல்ல பேர் சேர்க்கறதுக்கு லாஸ்ட் டேட் ஆஃப் நாமினேஷனோட பத்து நாள் முன்னாடி வரைக்கும் அப்ளிகேஷன் நம்ம கொடுக்கலாம். அது நாங்கள் கன்சிடரேஷன் ஜோனில் அது வாக்காளர் பட்டியலில் நம்ம சேர்க்கறதுக்கு முயற்சி செய்வோம். அதுக்கப்புறம் ஃபார்ம்ஸ் வந்தால் அது நாங்கள் அக்செப்ட் பண்ணுவோம். பட் அப்போ டைம் இருக்காது அதை இன்க்ளூட் பண்ணுறதுக்கு. நான் இன்னொரு இது சொன்னேன், ஊனமற்றவர்கள் முதியோர்களுக்கு என்ன சொன்னேன்னாக்க, அவங்க இப்போ ஃபார்ம் டுவெல் டியில் எனக்கு ஒரு வீட்டிலே ஓட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு ஃபார்ம் வேணும் சொல்லிட்டு ஃபார்ம் டுவெல் டியில் அவங்க இது கொடுக்கலாம். அதுக்கு இப்போ என்ன இருக்குன்னாக்க five days after the date of date of notification அதில் அது வரைக்கும் இருக்குது. ஓகே, டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் நமக்கு இருபதாம் தேதி, அதுக்கு அடுத்த அஞ்சு நாள் வரைக்கும் அவங்க அந்த ஃபார்ம் டி பிஎல்ஓஸ் எல்லாம் வீடு வீடாக போவாங்க, அவங்க கையில் கொடுத்தா அவங்க அது நம்ம இதெல்லாம் கொடுக்கலாம்.
சார், இந்த தேர்தலுக்காக எம்சிசியில் ஏதோ அமெண்ட்மெண்ட் எதுவும் கொண்டு வந்திருக்கல? புதுசாக எதுவும் இன்க்ளூஷன் வந்திருக்கா எம்சிசி?
எக்ஸிஸ்டிங் எக்ஸிஸ்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான், எக்ஸிஸ்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்.
ஏற்கனவே இருக்கிறது
அப்போ வேறு ஏதாவது சேஞ்சஸ் பண்ணால் அது எலெக்ஷன் கமிஷன் இன்
அது இனிதான் அது.
சார்,
சார். இப்போ டிஜி
யா இன்ஃபார்ம் பண்ணுவோம்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு தமிழகம் முழுவதும் தற்போது வரை எவ்வளவு பாதுகாப்பு ப- பணியில ஈடுபட்டிருக்காங்க? துணை ராணுவ படையினர், ஆஹ், கண்- பறக்கும் படையினர் சேர்த்து.
இல்லை, இப்போது இனிமேல் தான் அதெல்லாம் நம்ம ஃபுல்லாக சிஏபிஎஃப் எல்லாம் வருவாங்க. இதுவரைக்கும் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸில் நமக்கு இருபது அஞ்சு சிஏபிஎஃப் ஃபோர்ஸ் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஸ்டேட் போலீஸ் ஃபோர்ஸ் எல்லாம் நார்மல் ஒர்க்கில் இருப்பாங்க. எலெக்ஷன் டைமில் எலெக்ஷன் ஓட்டிங் அன்னைக்கு அதுக்கு வேறு நம்ம கணக்கில் இருக்கிறது. அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷனில் எப்படி சொல்லியிருக்காங்களோ ஒரு போலிங் பூத்தில் எவ்வளோ இருக்கணும், எங்கே எவ்வளோ இருக்கணும், அதெல்லாம் கிளியர் கட்டாக நமக்கு இருக்குது. அதே மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணுவோம்.
இந்த டிஜிட்டலாக வாக்காளருக்கு பணம் கொடுக்கறதெல்லாம் கண்காணிக்கிற இந்த முறை நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்கோம்? இப்போ டிஜிட்டலி ஆக்டிவாக இருக்காங்க இல்லையா?
அதுக்கும் எலெக்ஷன் கமிஷனில் அந்த அந்த சம்மந்தப்பட்ட ஏஜென்சிஸ், பேங்கிங் ஏஜென்சிஸ் எல்லாம் கூட லெட்டர்ஸ் எல்லாம் எழுதியிருக்காங்க. அதெல்லாம் அவங்க கண்காணிச்சு இது கண்காணிப்பு பண்ணுவாங்க. ஸோ அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஏதோ அன்யூஷுவலாக ஏதோ ஒரு டிரான்சாக்ஷன்ஸ் இருந்தால் அது சம்மந்தமாக நம்ம கண்டிப்பாக.
சார், இந்த
போன போன எலெக்ஷன்
வணிகர்கள்லாம் வணிகர்கள்லாம் ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் தான் ஹார்ட் கேஷ் ரொக்கமாக கொண்டு போக முடியும். ஒரு இடத்துல இன்னொரு கொண்டு ஒரு ஏரியால இருந்து ஏரியா கொண்டு போக முடியும். அதை ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் உயர்த்தி கொடுங்க ஹார்ட் கேஷா. எல்லாமே பேங்க் டிரான்சாக்ஷனா பண்ண முடியாது. சிறு வணிகர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்கன்னு உங்ககிட்ட காலையில கூட கோரிக்கை வச்சதா சொல்லிட்டாங்க. அதுக்கு ஏதாவது நம்ம சேஞ்சஸ் கொண்டு வர வாய்ப்பு இருக்கா, இல்ல அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் தான் மெயின்டைன் ஆகுமா இந்த எலெக்ஷன்ல?
இது ஃபிஃப்டி தௌசண்ட் என்ன அப்படி தான் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கிறது. ஸோ அதான் நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு நாங்கள் வேண்டிக்கொள்கிறோம்.
சார், அப்சர்வர்லாம் எப்போ சார் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க?
சார், இப்போ போன எலெக்ஷனில் போன
Expenditure observer, general observer, police அப்சர்வர்லாம் எப்போ இருந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க
அது உடனே வருவாங்க. அது எலெக்ஷன் கமிஷனில் உத்தரவு போடுவாங்க.
சார் போன எலெக்ஷனில்
நம்ம பூத் ஸ்லிப் எப்போ இருந்து கொடுப்போம் சார்?
ஒரு நிமிஷம்.
பூத் ஸ்லிப் எப்போ இருந்து நம்ம இஷ்யூ பண்ணுவோம் சார்?
ஒரு நம்ம ஓட்டர் இன்ஃபர்மேஷன் ஸ்லிப் நம்ம ஒரு about seven days before the voting date நாங்கள் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு தயார் பண்ணுறோம்.
போன எலெக்ஷனில் வந்து சில அஹ், அஹ், நாடாளுமன்ற தொகுதிகளில் நம்ம கேஷ் பிடிச்சோம்.
ம்
அஹ், இது எவ்வளோ இதில் அந்த கேப்சர் பண்ணோம்.
ம்
இப்போ அந்த கேஸ்கள் என்ன இருக்குது, முடிவுக்கு வந்திருக்கா எதுவும் இந்த மாதிரி?
நம்ம அந்த மாதிரி ஒவ்வொரு கேஸ்க்கு நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். எலெக்ஷன் கமிஷனில் நம்ம பார்த்துட்டு அண்டர் இன்வெஸ்டிகேஷன் எவ்வளோ இருக்கிறது, அப்புறம் சார்ஜ் ஷீட் எவ்வளோ பண்ணியிருக்காங்க, எவ்வளோ அக்யூட்டல் இருக்குது, எவ்வளோ ரிலீஸ் பண்ணியிருக்கோம், எல்லா டீட்டெயில்ஸ் நம்ம இருக்குது. அந்த நம்ம எலெக்ஷன் கமிஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம்.
ஆனால் அஞ்சு வருஷம் ஆகி ஒரு போன
நோ நோ நீங்கள் அது டீட்டெயில்ஸ் பார்த்தா நிறைய கேசஸ் இருக்கும். அதில் என்னென்னா மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் அந்த வயலேஷன்ஸ்க்கு இருக்கும், மெஷின் சம்மந்தப்பட்ட, அஃபிஷியல் சம்மந்தப்பட்ட, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேசஸ் இருக்கும். அந்த ஆக்ஷன்ஸ் எல்லாம் நாங்கள் எடுத்துருவோம்.
சார்? போலிங் ஸ்டேஷன்ஸ் அதெல்லாம் இப்போ ஏதாவது போன ஃபைனல் இதுக்கும் ஃபைனல் எலக்ட்ரல் ரோலுக்கும் இப்போ ஏதாவது அப்டேட் ஆயிருக்கா, இல்லை ஏதாவது நம்பர்ஸ் அதே மாதிரி இருக்கா sir? Polling stations, voters, total voters number.
auxiliary polling Station இனிமேலே எனி DO கொடுத்தா கூட நாங்கள் அது கன்சிடரேஷன் பண்ணுவோம். லாஸ்ட் மினிட்லேயே சப்போஸ் ஏதோ ஒரு பில்டிங் ஏதோ some something has happen, some changes பண்ணணும் அப்படி கொடுத்தா கூட பண்ணுவோம். அது ஆக்சிலரி போலிங் ஸ்டேஷன் சொல்லுவோம். அது பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஜென்ரலாக இனிமேல் அவ்வளோ இருக்காது. என் என்ன நம்ம நம்பர் கொடுத்துருந்தோம் அவ்வளோதான் இருக்கும்.
இந்த ஃபேக் நியூஸ் இருக்குல்ல சார், சோசியல் மீடியா மேல இருக்கக்கூடிய அந்த ஃபேக் நியூஸ்லாம் பரப்புற நடவடிக்கை எடுக்கணும். அது வெறும் வழக்கு பதிவுகள் வரைக்கும் செல்லுமா, இல்ல அது என்ன மாதிரியான நடவடிக்கைகள் இருக்கும் ஃபேக் நியூஸ் பரப்புறவங்க மேல இந்த தேர்தல் சம்பந்தமா?
அது நான் ஆல்ரெடி சொன்னேன் தானே.
போய்
அதில் நம்ம போலீஸ் மூலமாக இருக்கே, ஆல்ரெடி ஐபிசி மூலமாக இருக்கே. போலீஸ்ல ஒரு செக்ஷன் ஃபிஃப்டி நைன்ல டேக் டவுன் ஆர்டர் கொடுக்கறதுக்கு அவங்ககிட்ட அதிகாரம் இருக்கிறது. எலெக்ஷன் கமிஷனும் தனிப்பட்ட முறையில் இது டோட்டலி நம்ம இதில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட யூடியூப் கிட்ட இது இவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கு.
இந்த அரெஸ்ட் வரைக்கும் இருக்குமா, இல்ல அது முன்னாடியே நீ அது
சரி
அதுக்கு டிஃப்ரெண்ட் ப்ரொவிஷன்ஸ் ஐபிசியில் நீங்கள் எல்லாம் பார்த்தா இருக்கு. ஃபர்ஜரி கேஸ் அந்த மாதிரி கேசஸ் எல்லாம் இருக்கும்போது அதுக்கு அந்த அதுக்கு என்ன மாதிரி தண்டனை இருக்குமோ அது இருக்கு.
சார்
அது தவிர மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட்ல என்ன வயலேஷன் இருந்தால் அதுவும் நம்ம தனியாக பார்ப்போம்.
சார் இப்போ கேபினெட்டில் புது இன்க்ளூஷன் வரணும்னாச்சுன்னா இனி உங்களோட பெர்மிஷன் வாங்கி தானே இது பண்ண முடியும்?
ஓ
பண்ணலாமா? அதுக்கு மாடல் M C C.
Any yes any new uh, orders of the government இனிமேலே வரக்கூடாது regarding the financial expenses and இதெல்லாம். New G Os cannot be issued, new work which has not started அதெல்லாம் நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி
அது எம்சிசியில் இருக்குது. ஆனால் மினிஸ்டர் இப்போ ஒருத்தர் இன்க்ளூஷனுக்கு கேட்டிருக்காங்க.
இந்த ஸ்வேரிங் சார்.
நம்ம கவர்மெண்ட் வந்து கவர்னர் கிட்ட ஒரு பதவி ஏற்பு செய்ய வைக்கணுன்ட்டு, அதை அலோவ் பண்ண முடியுமா அதுக்கு?
நம்ம நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் வந்தால் நம்ம அது இங்கே ஒரு குழு இருக்குது. அந்த ஒரு சிஇஓ அந்த அந்த குழுவில் அது நம்மக்கிட்ட அந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கொடுப்பாங்க. அதில் என்னென்ன விஷயம் எல்லாம் இருக்குது. நாங்கள் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு அனுப்பிச்சிட்டு அங்கிருந்து எப்படி உத்தரவு வருதோ அது மாதிரி நாங்கள்
சார், இந்த எலெக்ஷன் நடக்கிற இடத்துலலாம் வந்து அடிப்படை வசதிகள் ரேம்ப்லாம் இருக்கணும்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ நீங்க ஏதாவது செக் பண்ணிருக்கீங்களா? ஏதாவது இல்லாத இடத்துல அது போடணும் அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவீங்க?
எல்லா எல்லா டிஓஸ் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை செக் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் ஒரு சில சப்போஸ் ஒரு ரேம்போட ஆங்கிள் சரியில்லை அந்த மாதிரி இது இருந்தால் அதுக்கு டெம்பரரி ரேம்ப் ப்ரொவிஷன் அதெல்லாம் போடு கொடுக்கணும். டாய்லெட்ஸில் வாட்டர்லாம் இருக்குதா அதெல்லாம் பார்த்து ஏற்பாடெல்லாம் பண்ணணும். அதெல்லாம் நம்ம பண்ணிருக்கோம்.
சார், இப்போ நான் ஆல்ரெடி டுவெண்ட்டி ஃபைவ் கம்பெனிஸ் இப்போ வந்திருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க ஸ்பீக் பண்ணியிருக்கோம். இப்போ இன்னும் நெக்ஸ்ட் வீக் வந்து நாமினேஷன்
கூடுதலாக வரும், கூடுதலாக வரும். நம்ம நான் இன்ஃபர்மேஷன் வந்த உடனே ஷேர் பண்ணுறேன்.
ஓட்டர் ஐடி என்ன ஸ்டேட்டஸ் சார்? இப்போ எவ்வளோ நம்ம
ஓட்டர் ஐடி நம்ம கண்டினியூஸ் அப்டேஷன் ஒன்பதாம் தேதி வரைக்கும் நைன் டுவெல் வரைக்கும் எவ்வளோ நாங்கள் ஓட்டர் லிஸ்ட்டில் நம்ம சேர்த்துருக்கிறோமோ ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு எபிக் கார்டு வந்திருக்கு. ஆல்ரெடி டிஓஸ் கிட்டே கொடுத்துருக்கோம். மேக்ஸிமம் அனதர் ஒரு ஃபைவ் டேஸில் போஸ்டல் டிபார்ட்மெண்ட் மூலமாக ஸ்பீட் போஸ்ட்டில் எல்லா வீட்டுக்கும் போய் சேரும். ஏன்னா ஸ்பீட் போஸ்ட் DO ஆஃபீஸ்லேருந்து ஸ்பீட் போஸ்ட்டில் போவோம் மேக்ஸிமம். அதுதான். இன்னும் இப்போ ஒரு நைன் டுவெல்க்கு அப்புறம் கூட ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் நம்மக்கிட்ட ஃபார்ம் சிக்ஸ் வந்திருக்கு. ஸோ அதுவும் நாங்கள் ஆக்ஷன் எடுத்துகிட்டே இருக்கிறோம். ஸோ அது ஒரு ஆல்மோஸ்ட் அதில் நம்ம ஆக்ஷன் எல்லாம் முடிச்சிருக்கோம். ஆனால் இன்னும் இனிமேலும் ஃபார்ம்ஸ் எல்லாம் நம்ம வரலாம். அது வந்தால் நம்ம என்ன சொல்றோம்னாக்கா, நமக்கு ஓட்டர் ஐடென்டிட்டி கார்டு இல்லைன்னா கூட நம்ம வாக்காளர் பட்டியலில் பேர் இருந்தாவே போதும்.
ஓகே.
ஸோ நமக்கு அது ஒரு பதினோரு நமக்கு மற்ற இதெல்லாம் இருக்குது இல்லையா, டிரைவிங் லைசன்ஸு, ஆதார் கார்டு இதெல்லாம் வச்சுட்டு கூட நம்ம ஓட்டிங் இதெல்லாம் ஐடென்டிஃபிகேஷன் இதாக கொடுக்கலாம்.
ஆர்டர்
ஸோ அதனால வாக்காளர் பட்டியலில் நம்ம வந்தாவே போதும். ஆனால் எபிக் கார்டு நம்ம நைன் டுவெல் வரைக்கும் வந்தது ஃபுல்லாக நம்ம முடிச்சிருக்கோம்.
அது எவ்வளோ சார் ஃபிகர் மட்டும்? நைன் டுவெல் மட்டும் இதாக இருக்குது.
அந்த ஃபிகர் நான் சொல்கிறேன்.
ஓகே.
சார், இந்த எண்பத்தஞ்சு வயசுக்கு மேல இந்த எண்பத்தஞ்சு வயசு மேல ஓட்டு அந்த வாக்கு வாங்க வீடு வீடா போறோம் சார்.
டிஓட மீட்டிங் இருக்கு சார்.
ஆமாம்
அது அந்த டேட்டுக்கு முன்னாடி எந்த டேட்டுக்குள்ள போவோம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
ஆமாம், அதானே நான் சொன்னேன். Five five days after the announcement of notification. Notification date நமக்கு இருபதாம் தேதி. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் நம்ம அந்த ஃபார்ம் டுவெல் டி எல்லாம் கொடுத்துட்டு அவங்க இன்ட்ரெஸ்டட் இருந்தால் ஃபார்ம் டுவெல் டி நாங்கள் அக்செப்ட் பண்ணிட்டு அவங்க ஆமாம், ஆனால் அது அவங்களோட இன்ட்ரெஸ்ட்.
அடுத்து
அவங்க இன்ட்ரெஸ்ட் தான்.
டிஓட இப்போ அடுத்த மீட்டிங் இருக்கா சார்? டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ஆல் DO.
டிஓ மீட்டிங்கை, All DO meeting நாங்கள் இந்த திங்கக்கிழமை ஒரு மூணு மணிக்கு பண்ண போகிறோம்.
சார், இந்த மாற்றுத்திறனாளிகள் வாக்களிக்கிறதுக்கான எதுவாக சில வாக்குச்சாவடிகள்லாம் இல்லைன்னு பல தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு உங்களெல்லாம் சந்திச்சிருந்தாங்க கடந்த வாரம். இப்போ அவங்களுக்கு என்ன மாதிரியான வசதிகள் ஏற்பாடு செய்து கொடுக்க போகுது இந்திய தேர்தல் ஆணையம்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளி வாக்குச்சாவடிகள் தான் அதிக அளவில் இருக்கும். எல்லாமே ஸ்டெப்ஸ் ஏறி தான் மேலே போகிற மாதிரி இருக்கும். அங்கே என்ன அதில் நடவடிக்கை எடுக்க போகிறோம்?
அங்கே தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம ரேம்ப் கண்டிப்பாக இருக்கும், அதை சொல்லியிருக்கோம்.
எல்லா வாக்குச்சாவடிகளும்
ஹண்ட்ரட் பர்சன்ட். ஆமாம், எல்லா வாக்குச்சாவடிலையும் பர்மனெண்ட் இல்லைனாக்கா டெம்பரரியாகவே கட்டி கொடுக்கணும், அது சொல்லியிருக்கோம்.
ம்
அப்புறம் ஒவ்வொரு இடத்துல நமக்கு ஒரு வீல் சேர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு வைக்கணும். அப்புறம் ஃபெசிலிட்டேஷன் பண்ணுறதுக்கு ஒரு வாலண்டியர், ஒவ்வொரு போலிங் ஸ்டேஷன் லொக்கேஷனில் ஒரு வாலண்டியர் இருப்பாங்க.
ம்
அந்த வண்டி தள்ளி இது பண்ணுறதுக்கு அதுவும் இருப்பாங்க. மற்றபடி சாதாரணமாக எப்படி நம்ம வாட்டர், எலக்ட்ரிசிட்டி அதெல்லாம்
மெஷின்ஸை பொறுத்த வரைக்கும் அடிக்குவேட்டாக இருக்கும், எல்லாமே ரெடியாக இருக்கா சார்?
இவிஎம் விபேட் மெஷின்ஸ் எல்லாம் நமக்கு தயார் நிலையில் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
இன்னைக்கு நைட்லேருந்து துணை ராணுவ படை வந்து அவங்களோட சோதனையை துவங்குவாங்களா சார்? அங்கே வாக்குச்சாவடி அங்கே
நம்ம எஃப்எஸ்டி எஸ்எஸ்டி டீம் எல்லாம் நம்ம ஆல்ரெடி பண்ணியிருக்கோம்.
விவிபேட்டு வரிசை.
ஓகே.
அதில் இவங்க எல்லாம் ஜாயின் பண்ணுவாங்க, ஜாயின் பண்ணுவாங்க.
இந்த பதட்டமான வாக்குச்சாவடிகள் ஏதாவது எத்தனை கண்டிப்பாக கண்டறியப்பட்டிருக்காங்க?
அது ஆக்சுவலாக இன்னும் கேண்டிடேட் அனௌன்ஸ் ஆகிறதுக்கு அப்புறம் அது கொஞ்சம் மாறும். ஏன்னா அதுக்கு அந்த இதில் தான் நம்ம கொஞ்சம் டிபெண்டன்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகும். அது எப்படி வருதோ அந்த சேஞ்ச் ஃபிகர்ஸ் எல்லாம் நான் கொடுத்துட்டே இருப்பேன்.
இப்போ இந்த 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 எலெக்ஷன் சார் ஒரே இந்த இவிஎம் கண்ட்ரோல் யூனிட் விவிபேட் இருந்தது, இப்போ அதை ஏதோ மாற்றம் இருக்கா? அது சரி,
சேம் இவிஎம், ஆமாம், எப்படி இருந்ததோ அப்படிதான்.
சரிதான்.
Sir, total F S T S S T எவ்வளோ சார் அந்த நம்பர் இருக்குமா தமிழ்நாடு ஃபுல்லாக?
டோட்டல் எஃப்எஸ்டி எஸ்எஸ்டி
நீங்கள் இதை ப்ரெஸ் ரிலீஸில் கொடுக்கீங்களா சார்? நீங்கள்
ப்ரெஸ் ரிலீஸ் இப்போ மண்டே கொடுக்கலாம். இப்போ மோஸ்ட்லி நான் சொல்லிட்டேன். ஜென்ரலாக எப்படி இருக்கும் நான் சொல்கிறேன். Two hundred thirty four assembly constituency நமக்கு இருக்கு. அது multiplied by three, two thirty four multiplied by three, அதான் எஃப்எஸ்டி. அவ்வளவும் எஸ்எஸ்டி. எஸ்எஸ்டினாக்கா ஸ்டாட்டிக் ஒரே இடத்துல இருப்பாங்க. எஃப்எஸ்டினாக்கா ஒரு வெஹிக்கிளில் போயிட்டு அதெல்லாம் பார்த்து. Okay, thank you.
Ah, right.